ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்பெஷல் காரக்குழம்பு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து இரும்பு சட்டி கிடையாது. இது வந்து ஒரு மாக்கல் சட்டி. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு சட்டி, மாக்கல் சட்டி. இதில் தான் இன்றைக்கி காரக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த சட்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கடுகு பொரிய கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா இது வந்து ஒரு கல், இது மாக்கல்னு சொல்லுவாங்க கிராம பகுதிகளில். கடுகு பொரிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடி பொடியாக, அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமும் கொஞ்சம் போட்டுக்கணும் காரக்குழம்புக்கு. போடு. இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு வைப்பாங்க, நாங்கள் காரக்குழம்பு வச்சுட்டு இருக்கிறோம். நானும் எங்கள் வீட்டுக்கார அம்மாவும். நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணும். ஒரு தக்காளி போடுங்க. தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா வணக்கணும். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கணும், இல்லைன்னா வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் கிண்டிக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடும். இதுவும் நல்லா வணங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இன்னொரு குறிப்பு ஒன்று. இந்த சட்டி பார்த்திங்கன்னா கிராம பகுதிகளில் அந்த காலங்களில் கறி குழம்பு வைக்க, இந்த மாதிரி மீன் குழம்பு கறி குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சட்டியை பயன்படுத்தினாங்க. இப்போ யாரும் இந்த மாதிரி சட்டிகள் வந்து பயன்படுத்துறதில்ல. இது வந்து பார்க்குறதுக்கு கருங்கல் மாதிரி இருக்கும், ஆனால் கருங்கல் கிடையாது. இது கீழே போட்டால் உடஞ்சிடும். உப்பு கொட்டி வைக்கிறதுக்கு, கறி குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சட்டி பயன்படுத்தினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ கெப்பாசிட்டி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வணங்கிடுச்சு. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே புளி கரைசலை ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுருக்குது, ஊற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது நல்லா ஹீட் ஆகிற அளவுக்கு இந்த பச்சை புளி வாசம் வந்து அடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த மாக்கல் சட்டி பார்த்திங்கன்னா இறக்கி வச்ச பிறகும் அரை மணி நேரத்துக்கு இது கொதிப்பு தன்மை அப்படியே இருக்கும். புளியை நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுன அளவுக்கு இதை விடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்குற பதம் வந்துருச்சு. இதுக்கு மேலே கருவேப்பிலையை போட்டு இறக்கிடலாம். கருவேப்பிலை தூவி. சுவையான சேலம் ஸ்பெஷல் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இறக்கி வச்சுக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து 3 நாளைக்கு ஆனாலும் கெடாது, ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.